அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் குருக்கோளின் காரத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாங்க. குருனா அதிர்ஷ்டத்தை கொடுப்பவர். குரு இவர் பார்வைப்பட்ட இடம் பார்வைப்பட்ட கோள்கள் நன்மையே செய்கிறார்கள். மனித உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் ஒழுங்குபடுத்தி சீராக இயக்கச் செய்பவர் குரு ஆவார். சுபகோள் வரிசையில் முதலிடம் பெறுபவர். உள்ளத்தை பொறுத்தவரையில் மனித உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் ஒழுங்குபடுத்தி சீராக இயக்கச் செய்யும் திறன் குருவுக்கு உண்டு. எதையும் சீர்தூக்கி பார்க்கும் மனநிலையும் அளிப்பவர் குரு ஆவார். நியாயபதி ஆவார். ஆகவே தான் குரு நீதி, சட்டம், ஒழுக்கம், பூஜைகள், ஹோமங்கள், தியானம், ஆத்ம விசாரணை இவற்றுக்கு அதிபதியாகிறார். கோள்களில் சுபக்கோள் வரிசையில் முதலில் இருக்கும் குரு பகவான் விவேகத்துக்கும் வித்தைக்கும் விழிப்புணர்ச்சிக்கும் உரியவர். புத்திரகாரகன் என காரகம் பெற்றவர். நல்லியல்புடைய குழந்தைகளை பெற்றெடுத்து ஊரார் போற்றுகின்றவராக திகழ செய்பவர் குரு பகவான் ஆவார். ஒருவர் திருமணத்துக்கும் ஒன்றில் வெற்றி பெறுவதற்கும் இவர் தயவு தேவையாகும். சாஸ்திர சம்பிரதாயங்களில் மிகவும் ஈடுபாடு தன்மையும் புனித தன்மையும் ஆதரிக்கும் குணமும் தியாகம் விட்டு கொடுக்கும் தன்மையும் இருக்கும். சமுதாயத்தில் நல்ல ஒழுக்கோடு வாழ்பவர். பிறருக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். நம்மை பார்த்து மற்றவர்கள் குறை சொல்லக்கூடாது என வாழ்பவர். கற்புக்கு இவர் காரகன். குரு உச்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் எல்லா இன்பங்களையும் அவரது விருப்பத்துக்கேற்றவாறு பெற முடியும். வேத மார்க்கங்களில் ஈடுபடுவதில் இன்பம் தருபவர். பலமுள்ள குரு தெய்வ வழிபாட்டிலும் இன்பம் தருவார். நற்பணிகளை செய்வதன் மூலமாக இன்பம் தருவார். செல்வம் கொடுப்பார். சேமிக்கவும் வைப்பார். எதிர்காலத்தை பற்றி கவலை போக்குவார். நல்ல கணவன் அல்லது நல்ல மனைவியை அளித்து வாழ்க்கை சுகத்தை பெற வைப்பார். கடகத்தில் ஐந்தாவது பாகையில் பிறந்தவர்கள் புனித ஆத்மாக்கள், பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள் ஆவார்கள். பூவுலக இன்பங்களை முற்றிலும் பெறக்கூடியவர்கள். பொதுவாக கடக குருவால் நன்மை உண்டாக உத்தரவாதம் உண்டு. குரு இருளை நீக்குபவர் என்று பொருள். மெய்யுணர்வுக்கும் ஆத்ம சிந்தனைக்கும் அதிபதி குரு ஆவார். முழுமையான உடல் மனரீதியான வளர்ச்சியடைந்த மனிதன், வழிகாட்டி, மூளைக்கு அதிபதி, தன்னறிவு, தீப வெளிச்சம், குரு மஞ்சள். குருவுக்கு கவர்ச்சி உண்டு. பெண்கள் மஞ்சள் பூசி கவர்ச்சியை தக்க வைத்துக் கொள்கிறார்கள். ஜீவகாரகன், மஞ்சள் நிறம் எல்லாம் குரு. ஹோமத்ருது மஞ்சள் நிற பூக்கள். மார்கழி மாதம் குருவுடன் புதன் சேர்க்கை. குரு ஒரு பாதம் கடக்க ஒரு மாதம் 10 நாள் 33 நாளிகையாகும். ஒரு நாள் ஓட்டம் 5 கலை 59 விகலையாகும். குருவோட காரத்துவங்கள் என்னங்கிறத பார்க்கலாங்க. குரு ஆண் கோளுங்க, அதாவது ஜாதகர் ஆணுக்கு.
குழந்தை, கல்வி, கௌரவம், இறையருள், ஞானம், தபசு, சற்குணம், மதிப்பு, வாழ்க்கை, வழிபடுதல், ஆசான் வழிகாட்டி, மரியாதை, ரிஷி, தலைமை, மத நிறுவன தலைமை, குரு, ஆசிரியர், ஆத்மா, செல்வாக்கு, ஆலய திருப்பணி, மன திருப்தி, நீதி, நேர்மை, நீதித்துறை, நீதிபதி, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், தன்மானம், சுயகௌரவம், பெருந்தன்மை, சாந்தம், அடக்கம், ஈகை, இரக்கம், நிதானம், புகழ், நியாயவாதி, சிரத்தை, மேன்மையான நடவடிக்கை, நாணயம், நம்பிக்கை, நற்காரியங்கள், நிம்மதியான மனம், தர்மகாரியங்களில் ஈடுபடுதல், வாழும் வழி, மதம், சமய போதகர், ஆத்ம ஞானம், இயற்கை லாபம், தத்துவம், வேதங்களை கற்றல், சுருதி, ஆன்மீக விஞ்ஞானம், தேவ பிராமண பக்தி, பூதைக்கோள், தேவ உபாசனை, வசிய சக்தி, ஜீவகாருண்யம், சாஸ்திர புராணம், இதிகாசம், தவம், புனிதம், கற்பு, பதிவிரதை தன்மை, நிர்மல மனம், சுகம், யாத்திரை, வங்கி, முதல்வர், சன்மானம், தனம், மஞ்சள் நிறம், வைரம், மூக்கு, நெஞ்சு, உடம்பு வழிகாட்டி, தேன், பசு, கடவுள் உயரமான சிலை, உத்தியோக உயர்வு, திருமணம், சாஸ்திர விதி, அப்புறம் ஆலோசனை, தேன், கடலை, ஜீரகம், சிசிர்களால் அடையப்படுதல், பிராமண குலம், புரோகிதம், ஜெககுரு, சம்பிரதாய சாஸ்திரம், ஐந்தறிவு பொன், சுய ஆச்சாரம், தித்திப்பு, புஷ்பராகம், தீர்த்த யாத்திரை, இஷ்டத்தில் செல்லுதல், இஷ்டமானதை செய்தல், குண்டு, பீரங்கி, பல்லக்கு, சிங்காசனம், அக்கறை, பிரம்மஞானம், உபதேசம், அஷ்டமா சித்திகள், ஞானகண்டம், புஷ்பராகம், ரிஷிவர்க்கம், கடலை, முல்லை, ஆம்பல், வெள்ளி, யானை, தேன், புஷ்பராகம், ஜபமாலை, கற்பூரம், ஊதுவத்தி, சாம்பிராணி, விபூதி, செந்தூரம், பூஜைக்குரிய குங்குமம், மஞ்சள் பொடி, தங்கம், நெய், உபதேசம், யாத்திரை, தேவாலயம், யோகாபிசம், பொன், வைரம், பிராமண ஜாதி, வைதீகம், சுவையில் இனிப்பு, பூநூல், கழுத்தில் அணியும் மணிகள், மகான், தேவதை, காசுக்கடை, சந்தோஷம், ஆஸ்பத்திரி கட்டடம், சர்க்கார் கட்டடம், உபகாரம், மணிமாலை, மணல், பொன்மணல், கேள்வியாகம், தனபாத்தியம், உபயதாரம், கற்பூர சுடர், சாம்பிராணி புகை, மடம், விபூதி அணிதல், புத்திர பலன், தனபலன், யோக பலன்கள். நிறம் வந்து பொன் போன்ற வர்ணம், நல்ல வெளுப்பு நிறம், மஞ்சள் நிறம். மொழி வந்து சமஸ்கிருதம், தெலுங்கு. திசை வந்து வடகிழக்கு. பருவகாலம் வந்து இளவேணி காலம். வடிவம் வந்து செவ்வகம், நீண்ட தூரம். சுவை வந்து இனிப்பு. குணம் வந்து சத்துவ குணம், சாந்தம், அன்னம் புசிப்பவர். சொரூபம் வந்து புஷ்டி வாய்ந்த உடம்பு, பொன்னிறம், பொன்னொலி வீசும் பார்வை, தலைரோமம் மஞ்சள். உறவு முறை வந்து ஆண் ஜாதகர், ஜாதகரின் நலம் விரும்பிகள், ஜாதகியின் நலம் விரும்பிகள். இடம் வந்து செல்வம், பணம் இருக்கும் இடம், கருவூலம், வங்கி, கோயில், சர்ச், மசூதி, நீதிமன்றம், துறவி மடம், சமய தொடர்பான இடம், தியான ஹால், பூஜை அறை, சட்டமன்றம், சமண கோயில்கள், அறக்கட்டளை. கல்வி வந்து தணிக்கையாளர், கணக்கர், தத்துவம். தொழில் வந்து மதபோதகர், மேலாளர், கல்வி அமைச்சர், ஆசிரியர், பேராசிரியர், லெக்சர், கல்வித்துறையில் அதிகாரி, வக்கீல், நீதிபதி, பேங்கர், கோயில் பணியாளர், கணக்கர், தணிக்கையாளர், தெய்வப்பணி, நீதித்துறை, யோகாசன ஆசிரியர், LIC துறை, அறநிலைத்துறை, ஜோதிடம், கௌரவமான தொழில், தொண்டு நிறுவனத்தில் பணி செய்தல். உடல் உறுப்பில் பார்த்தீங்கன்னா மூளை, தொடை, பாதம், மூக்கு, நாசி, மார்பு, கொழுப்பு, குடல், வயிறு, சதை, நெஞ்சு, நுரையீரல், மண்ணீரல், கால்கள், கல்லீரல், ரத்தம். நோயில் வந்து குடல் இறக்கம், ஈரல் நோய், மஞ்சக்காமாலை, மார்பு சளி, வாய்வு, மூளைக்கோளாறு, உணர்வு செரிமானம் இல்லாமை, காசவியாதி, சீதபேதி. இதெல்லாம் வந்து குரு கெட்டிருந்தால் வருங்க. மாரக நோய் வந்து கபம். வீட்டு உபயோகப் பொருள் எடுத்துட்டிங்கன்னா தெய்வ படங்கள், கற்பனையான தெய்வ படங்கள், பூஜைக்கு பயன்படுத்தும் பொருட்கள், பத்தி ஸ்டாண்டு, தீபக்கால், மெழுகுபத்தி ஸ்டாண்டு, தெய்வ விக்கிரங்கள், ஊதுபத்தி ஸ்டாண்டு. விலங்கு மற்றும் பறவைகள் எடுத்துட்டிங்கன்னா பசு, எருது, யானை, குதிரை, வாத்து, மயில், அன்னப்பறவை. தாவரங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஆப்பிள் மரம், வெற்றிலை கொடி, தென்னை மரம், இனிப்பு சுவை உள்ள பல மரங்கள், பூச்செடிகள், கரும்பு பயிரிடல், வாழை மரம், மல்லிகை, பலாப்பழம், பலாமரம், சண்பக மரம், இலை, கடலை, அரச மரம், எலுமிச்சை மரம், ஜீரகம், மஞ்சள் கிழங்கு. தெய்வம் எடுத்துட்டிங்கன்னா தட்சிணாமூர்த்தி, பிரம்மன், அதிதேவதை இந்திரன். வாஸ்துன்னு எடுத்துட்டிங்கன்னா வடகிழக்கு பூஜை அறை, சிலைகள், தேங்காய், தென்னை மரம், வெற்றிலை, இனிப்பு, பழங்கள், மரங்கள், செடிகள், தெய்வத்தின் ஃபோட்டோ, பூஜைக்குரிய பொருட்கள், மணி, பத்தி ஸ்டாண்ட், மெழுகுபத்தி ஸ்டாண்ட், பச்சை இலைகள், தட்சிணாமூர்த்தி தெய்வம். சாந்தின்னு எடுத்திங்கன்னா ஆழ விழுது, பழங்கள், பழங்களோடு கூடிய ஜலத்தில் சோர்ண பாத்திரத்தில் ஸ்நானம் செய்ய குருவுக்கு குரு சரியாக இல்லைன்னா இந்த இது செஞ்சீங்கன்னா, இந்த ஸ்தானம் செஞ்சீங்கன்னா சரியாகுங்க. புஷ்பராக ரத்தனம், மஞ்சள், சர்க்கரை, எருமை, கனகவர்ண வஸ்திரம் குருவாரத்தில் தானம் செய்ய குரு அவரோட தோஷத்தை நீக்குவாருங்க. கெடுதலான எல்லா இதுவும் போயிருங்க. எல்லா பாகத்திலும் பொன்னிறமான கந்தம், புஷ்பம் முதலியவைகளால் குரு பூஜை செய்யலாங்க. இவ்வளோதாங்க குருவோட காரத்துவங்கள் கொஞ்சம் சொல்லியிருக்கேங்க. இதுவும் லட்சக்கணக்கில் இருக்குங்க. இதை வச்சு நாம் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.